அல்லாஹ் எந்த மாதத்தை தனது மாதம் என்று அழைக்கிறான் தெரியுமா? புனிதமான முஹர்ரம் மாதம். முஹர்ரம் என்பது இஸ்லாத்தில் நான்கு புனித மாதங்களில் ஒன்றாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ரமலான் மாதத்திற்கு பிறகு சிறந்த நோன்புகள் அல்லாஹ்வின் மாதமான முஹர்ரமில் உள்ளன. முஹர்ரம் 10ஆம் தேதி ஆஷுரா. இதில் பல முக்கியமான நிகழ்வுகள் நிகழ்ந்தன. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் பனு இஸ்ரவேலர்களையும் ஃபிரௌனிடமிருந்து அல்லாஹ் காப்பாற்றினான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்று நம்மையும் நோன்பு நோற்க ஊக்குவித்தார்கள். ஆஷுரா நாளில் நோன்பு நோற்பது கடந்த வருட பாவங்களையும் போக்குகிறது. கர்பலாவில் உண்மை மற்றும் நீதிக்காக நின்ற ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரன் இமாம் ஹுசைன் அவர்களின் தியாகத்தை நினைவு கூறும் நேரமும் இதுவே. எனவே இந்த முஹர்ரமில் நாம் நோக்கங்களை புதுப்பிப்போம். சிந்தித்து பாருங்கள், பிரார்த்தனை செய்யுங்கள், மன்னியுங்கள். வேறு எந்த மாதத்தையும் போல முஹர்ரம் மாதத்தை கடந்து செல்ல விடாதீர்கள். இது உங்கள் மாற்றத்தின் தருணமாக இருக்கட்டும். இந்த புனித மாதத்தை சிந்தனை மற்றும் புதுப்பித்தலுடன் தொடங்குவோம், இன்ஷா அல்லாஹ்.